ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பெயர்ச்சி பலன்கள் அதை பத்தி தான் பார்க்க போறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கரப்பயிற்சி பழங்கள பார்க்க போகிறோம் அந்த சுக்கரப்பயிற்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் ஒரு மாதம் இருப்பார் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கரன் ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார் இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தி இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார் அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலர் உங்களை பார்க்க போறோம் ஓம் குருமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகித் சாந்தரூபாக தீமிகை தன்னோ சந்திரசேந்த பிரசோதியார் ஓம் அகோர அகோரார் எப்போவுமே ஒரு பயிற்சி பழங்கள் சொல்லும்போது பொதுவான பழங்கள் சொல்கிறது தான் வழக்கம் அந்த வகையில் இப்போது கண்ணியில் இருந்த சுக்கரன் துளாராசிக்கு வந்து மேசராசி பார்க்குறார் அப்போது என்னென்ன பலாபம் ஏற்பட போகுது இந்த சுக்கரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்ல ஒன்றுமே சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளிவந்துட்டு அந்த எப்படி இருப்பார் அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார் முழு பலத்தோடு உற்சாகத்தோடு பழையபடி தன்னுடைய வேலை எடுத்து போட்டு செய்வார் ஒரு முழு சக்தியோடு வேலை செய்வார் அதுதான் இப்போ நடக்கப்போகுது அப்போது சுக்கரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும் சுக்கரன் வந்து ஆசோபாசனுக்குரியவர் ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர் நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் இதெல்லாமே இப்போ நடக்கப்போகுது ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார் சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ சுக்கரனாகப்பட்டவர் அந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வர போகிறார் அப்போது இந்த மாதிரி வகையில் சுக்கர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் சுக்கரன் பிறந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் விருதமான நட்பலங்கள் நடக்கப்போகுது ஏன்னா சுக்கரனுடைய பயிற்சி நடக்குது அதை பற்றி தான் சொல்லுவாங்க சுக்கரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கப்போகுது இந்த மூணு வருஷத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை மற்ற எல்லாேருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும் பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பகுதியில் நிறைய பேர் சொல்கிறங்க கமெண்ட்ஸில் அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம் ஒன்றுமே நடக்க மாட்டுது ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே படிக்க மாட்டுது இப்படி தான் சொல்கிறாங்க அவங்களுக்காக தான் இந்த விஷயம் அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தாரியும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கனவர் இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பேச்சன் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே இதை நான் சொல்லிக்கிறேன் இது இல்லாமல் சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம் பெருமாள் வழிபாடு பண்ணலாம் லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பலனில் சுக்கரன் பேச்சை எல்லாருக்குமே பன்னராசிகளுக்கும் ராசிகளுக்குமே தான் இருக்க போகுது இது இல்லாமல் நாட்டிலே இல்லையா அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும் பெண்கள் வழி கற்பழிப்பு பெண்கள் வழி கலவு போகிறது பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிடும் இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பழங்கள் தான் நடக்க நடக்கப்போகுது அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும் பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும் பெண்களுடைய மதிப்பு உயரும் பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள் பிரபலமாவார்கள் எல்லாமே இந்த போ சுக்கரப்பயிற்சியில் கண்டிப்பாக நடக்கப்போகுது ரொம்ப சந்தோஷம் தானே அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சிதற்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தானதர்மெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபல்கு கொஞ்சம் நற்பலம் தான் போகுது அது இல்லாமல் இந்த சுக்கர பயிற்சியான எல்லா விஷயமும் நடக்கும் நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களாக இருக்கப்படும் ஆன்மீகம் செழித்தோங்கும் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும் நாட்டு மக்களையாக இருக்கட்டும் மாநிலமாக இருக்கட்டும் இப்படிலாம் குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குற சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும் அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும் ஒரு சாமியை குற சொன்னோம்னால் அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும் ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது இதுதான் உண்மையான விஷயம் எல்லோருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா பிரபலமாகறாங்கள்ல அந்த வகையில் இந்த சுக்கர பயிற்சியிலேருந்து எல்லோருமே பிரபலம் ஆவாங்க எல்லாேருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க மன நிறைவோடு இருக்க போகிறாங்க எல்லா நலவுங்களை பெற்று வாழ போகிறாங்க இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களில் ரெண்டாவது அந்த சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேசராசியை பார்க்குறார் மேசராசின்ற போது செவ்வாயோடைய வீடு பூமி காரகன் அப்போ பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும் நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம் விற்கலாம் எல்லாமே செய்யலாம் பூமி மனை வண்டி வாகனங்கள் எல்லாமே நல்லா விற்பனையாகும் நல்ல விளம்பரப்படுத்தப்படும் வளர்ச்சி அடையும் இந்த மாதிரி துறையில் எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்காரப் பொருட்கள் செய்வது பெண்களை நம்பி இருக்கிறத்துடைய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைப்போகுது அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது அவருடைய வழிபாடுகள் வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது இதெல்லாமே நடக்க போகுது அதனால் இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லா தான் இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக இருந்த கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க கடுபலம் குறைஞ்சி நட்பலம் தான் ஏற்படும் துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன் உங்கள் ராசியில் தான் சுக்கரன் வந்து பிரவேசிக்கப் போகிறார் இது நான் வரைக்கும் கன்னிராசியில் இருந்தார் நீசப்பட்டு இருந்தார் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்தீங்க இப்போது உங்கள் ராசியிலே ராசி ஆனால் அமரனால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது எல்லா வளான வளமான வசதிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்கள் ராசியில் அவர் ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்போது சுக்கரன் உங்கள் ராசியில் வந்துட்டு உடனே என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் ராசி அதிபதியே அவருடைய தன்மைகள் கண்டிப்பாக விளையிடும் அவருடைய தன்மைகள் பார்க்கும்பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறது அதில் வெற்றி பெறுறது போட்டி பந்தங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுறது எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறது நிறைய ஆசைகளை உருவாக்கிறது அதை அனுபவிக்கக்கூடிய வழிகளையும் தெரிஞ்சு அதை அனுபவிச்சுக்கிறது இதெல்லாம் சுக்கரனுடைய தன்மையாக சொல்லப்பட்டிருக்கு அதே தான் உங்களுக்கும் நடக்கும் நீங்கள் எல்லாத்துலேயுமே இப்போது வெற்றி பெறுவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க என்னுடைய ஆசை எல்லா ஆசையுமே நிறைவேற்றி கொள்வீங்க ஏன்னா ராசியாதபதி ராசியில் இருக்கார் லக்னாவே லக்னத்தில் இருக்கிறதோ ராசியாகவே ராசியில் இருக்கிறதும் ஜோதிடத்தில் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான விஷயமாக சொல்லப்பட்டு அப்போது கண்டிப்பாக முன்னேற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கை வசதிகள் வளம் பெறும் உங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் கஷ்டப்பட்டுருப்பீங்க இல்லையா இப்போது பெரும்பாலும் என்ன மனுஷனுக்கு தேவை உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் இது மூணும் கண்டிப்பாக தேவை அது கண்டிப்பாக வந்துடும் அது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு அதுவும் வந்துடும் அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நடக்கும் தேவையான பொருட்கள் வந்து சேரும் உதவிகள் கிடைக்கும் எல்லாமே நடக்கப்போகுதும் அப்போ நன்மையான விஷயந்தான் அப்போ துளா ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி ராசியில் வந்திருக்கறனால பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படும் பெரும்பாலும் பெண்கள் கை ஓங்கியிருக்கோம் பெண்களால் செய்யக்கூடிய தொழில்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மகளிர் மேம்பாடு மகளிர் நல்ல திட்டங்கள் இதெல்லாமே நல்லபடியாக நடக்கப்போகுது அரசாங்கம் அறிவிக்கும் நன்மையான நடக்க நடக்கப்போகுது அது பயன்பட்டு நீங்கள் சந்தோஷத்தான பிறீங்க அது இல்லாமல் ஏழமரத்தை பார்க்கறார் ஏழமட்டத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே அநியோனியம் அதிகரித்து காணப்படும் அதிகரிக்கணும்னா என்ன சாதாரணமாக இருக்கிறவங்க அடிக்கடி வெளியே போய்ட்டு வருவீங்க அடிக்கடி பீச்சு பார்க்கு சினிமா இப்படிலாம் போயிட்டு வருவீங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்களே பூர்த்தி பண்ணிப்பீங்க கணவனுடைய ஆசையை மனைவி நிறைவேற்றுவாங்க மனைவியுடைய ஆசையை கணவன் நிறைவேற்றுவார் இதுன்னு ஒரு நல்ல தாம்பத்தியத்துக்கு அழகு சந்தோஷமான வாழ்க்கை நல்லா இருக்காங்கப்பா கல்யாணம் ஆகிடுச்சா ஆயிடுச்சு நல்லா இருக்காங்களா ரொம்ப நல்லா இருக்காங்க அப்போ அந்த வார்த்தை எப்படி வரும் இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் அனுப்பிச்சுந்தான் அந்த வார்த்தை வரும் அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் நான் ஜெயிக்க போது நடக்கப்போகுது உண்மையாக இருக்கப்போகுது அப்போ துளாட்சி காலங்களுக்கு இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இருந்தாலும் பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை பொருட்கள் கழுவு போக வாய்ப்பு இருக்காங்க அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க இது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க போங்க ஆடம்பரத்தை அதிகமாக ஆக்கிக்காதீங்க இப்போ உள்ள நேரம் அப்படி இருந்தால் கூட அதிகமான வீண் செலவு பண்ணக்கூடாது நியாயமான செலவாக இருக்கணும் தேவையான பொருட்களை வாங்கணும் தேவையில்லாத பொருளை வாங்கி வீட்டில் அடுக்கி வைக்கக்கூடாது இது மாதிரிலாம் பார்த்துங்க இதுமாதிரிலாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் துளாராசிக்காரங்களுக்கு இதனால் வரை இந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாருமே போகுது சுக்கரோட பேச்சு நல்லாயிருக்கு குல துரு பயிற்சி சரியில்லாம் கூட இப்போ துக்கரோடய பேச்சு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் திடீர்னு ஒரு மனசில் ஒரு திட்டம் திட்டி அது முடிஞ்ச வெற்றி பெறுவீங்க சக்குன்னு ஒரு ஐடியா வரும் அதை நிறைவேற்றி பார்ப்பீங்க சுக்கரன் வந்து மந்திரி கூடிய கிரகன்னு தான் சொல்லப்படுது மந்திரிங்களாம் எப்படி இருப்பாங்க மந்திரிகள் ஆலோசனை பண்ணுவாங்க இப்போது ஒரு அந்த காலத்தில் மன்னர்கள் இருந்தாங்க மந்திரிகள் இருந்தாங்க இப்போ வந்து மன்னருக்கு பதிலாக அந்த மந்திரின்னு சொல்லக்கூடிய அமைச்சர்கள்னு சொல்லுவாங்க முதல் அமைச்சர்னு சொல்லப்படுறார் அவருக்கே மந்திரிகள் என்ன பண்ணுவாங்க மந்திரிகள் ஆலோசனை கூட நடத்துதில்லை இப்போ அரசாங்கலாம் இல்லையா அந்த காலத்துல நடந்து தான் இருந்தது ராஜாக்கள் ராஜாக்கா வந்து மந்திரிக்கில் மந்திரியை கேட்டு செய்வார் போவார் அப்போ ராஜா ஒருத்தர் ஒருத்தருப்பார் அவர் கேட்டு செய்வார் வழிகாட்டி பண்ணுவார் அவர் இவர் மந்திரி வந்து திட்டங்களை பற்றி சொல்லுவார் அதெல்லாம் அப்படிதான் அப்பவும் இருந்தது இப்போயும் இருக்குது இப்போ வந்து மக்களாட்சி நடக்கிறனால அதுக்குண்டான அந்த அமைச்சர்கள் மந்திரி சுக்கரன் வந்து மந்திரிக்குடிய கிரகம் தான் சொல்லப்பட்டிருக்கு அப்போது அந்த மந்திரிகள் ஆலோசனை பண்ணி அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லுவாங்க முதலமைச்சர் எடுத்து சொல்லுவாங்க இது மாதிரிலாம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் அப்போ அது முதலமைச்சர் ஏற்றுக்குவார் ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக அதுதான் போது உள்ள நேரம் அதுக்காக தான் சொல்லுவாங்க அது கூட ஏற்றுக்கொள்ள நேரமாக இப்போது மந்திரிகள் சொல்கிறதை முதலமைச்சர் கேட்டு நடந்து மக்களுக்கு உண்டான விழிப்புணர்வு கொடுப்பாங்க மக்களுக்குடைய வாழ்க்கையை வள வசதியை பண்ணி கொடுப்பாங்க மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க மாதிரிலாம் நடக்கும் அதுக்கு தான் அப்படி சொன்னேன் அப்போது இதெல்லாம் சந்தோஷம் தானே அப்போது துலாராஸ்காரன் மாதிரிலாம் நடக்கப்போகுது அரசாங்க சலுகை திட்டம் கிடைக்கும் அரசாங்க ஆதரவு கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தவங்களுக்கு அதுக்கு உண்டான வேலை கிடைக்கும் இது எல்லாமே நடக்க போகுது அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கிறது அது இல்லாமல் அப்போ நீங்கள் எதுவுமே இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும் இருந்தாலும் நியாயமும் நியாயமான முறையில் வேலை வாங்கிக்கங்க நியாயமான முறையில் உதவி பண்ணுங்கள் செய்யுங்க கையூட்டு வாங்கிறது மறைமுகமாக உதவி பண்ணுறது மறைமுகமாக செய்கிறது ஏமாத்துறது பொய் சொல்கிறது இதெல்லாமே நீக்கிடுங்க இதெல்லாமே இல்லாமல் நீங்கள் நேர்வழியில் சென்றீங்களானால் கண்டிப்பாக உங்களுக்குரியது உங்களுக்கு வந்து சேரும் அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய பலங்கள் உங்களுக்கு முழுவதுமாக பலனளிக்கக்கூடியதாக வகையில் போது அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் நரசிம்மர் வழிபாடும் போது நரசிம்மர் பெரும்பாலும் அம்சந்தான் அப்போது அதில் லக்ஷ்மி நரசிம்மர் அவருடைய வழிபாடுன்னு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது துளராசிக்காரங்களுக்கு ஏன்னா அவர் சுவாதி நட்சத்திரத்தில் தான் பிறந்தவராக சொல்லப்பட்டிருக்காரு அப்போது அந்த அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுவாங்க உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைலாம் பற்றி இருந்துடும் கொடுக்கல் வாங்கலாம் சுமூகமாக இருக்கும் பழைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மறந்து புது விஷயங்கள் நடக்கும் காணாமல் போனவங்க வந்து க சேருவாங்க வீட்டில் வந்து சேருவாங்க அது இல்லாமல் வந்து விடுபட்டவங்க உறவுலாம் வந்து சேரும் நட்பு உறவெல்லாம் அதிகரிக்கும் பலப்படும் இதுமாதிரிலாம் போகுது அப்போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த இறைவைபாடு லட்சுமி நரசுபுரம் வழிபட்டுவாங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபட்டுவாங்க விளக்கு போட்டுவாங்க அவருக்கு பிடிச்ச பானகம் வச்சு வழிபட்டுவாங்க நிறைய அன்னதானம் பண்ணுங்கள் பெண்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள் பெரும்பாலும் கல்யாணத்துக்கு நிற்கிற பெண்களுக்கு கன்னி பெண்களுக்கு வேலை கிடைக்காத பெண்களுக்கு இந்த மாதிரிலாம் உதவி பண்ணலாம் எந்த வகையில் அவங்களுக்கு உதவி பண்ணணுமோ அது கேட்டுட்டு தெரிஞ்சு அது மாதிரி செய்யலாம் நிறைய சுமங்கலி பூஜையில் கலந்துங்க நீங்கள் அப்படி கலந்து இருந்தால் அது அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க நிறைய பெண்களுடைய மேம்பாட்டுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க அவங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அவங்க கேட்டு பண்ணாலும் சரி கேட்காம பண்ணாலும் சரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான தான் உங்களுக்கு நடக்கும் அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன் அப்போது இந்த சுக்கர பயிற்சி துளாராசிக்காரங்களுக்கு எல்லாவுகளுமே ஏற்றமாக தான் இருக்க போது இந்த இறை வழிபாடு தானதம் பண்ணிட்டுவாங்க வாங்க பெரும்பாலும் சுக்கரன் வந்து உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு அதிகமாக இந்த பயிற்சியில் நன்மை மட்டும்தான் செய்வார் தீமையை செய்ய மாட்டார் கெடுபலம் கண்டிப்பாக குறைஞ்சி தான் காணப்படும் அதனால் மற்ற கிரகங்கள் சரியில்லாம் கூட இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு டானிக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குறா மாதிரி டானிக் கொடுக்குறா மாதிரி அதனால் இந்த சுக்கர பயிற்சி காலத்தை நீங்கள் ஒரு பொன்னான காலமாக ஏற் ஏற்றுக்கிட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான ஏற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்சி ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கரன் பயிற்சியாக இருக்கார் அங்கேருந்து அவர் ஆறாம் இடத்தை பார்க்குறார் அப்போது இதுக்குண்டான பல மூலம் தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் விஷய பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடந்து வந்தது ஓரளவுக்கு நன்மையான விஷயங்கள் எதிர்பாராத சந்திப்பு எதிர்பாராத வருமானங்கள் திறமைகள் சலுகைகள் உதவிகள் மாதிரிலாம் நடந்தது அவங்களுக்கு இன்னும் மேலே சிறப்பாக இப்போ நடக்கப்போகுது பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கரன் வந்திருக்கறனால செலவுகள் உங்களுக்கு குறைவாக காணப்பட போகுது நஷ்டங்கள் கண்டிப்பாக குறைஞ்சி காணும் லாபங்கள் அதிகரிக்கும் வெளியூர் வா வெளிநாடு வாசம் அதிகமாக அதிகரித்து காணப்பட போகுது இப்போது இது எப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இப்போது வெச்சி ராசிக்காரங்க ஒரு வெளியூரில் வெளிநாட்டில் இருந்துன்னு உங்களுடைய பீரியட் முடிஞ்சு உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புவாங்க இல்லைனா நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சிருச்ச அவ்வளோதான் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்டவர்களுக்கு எக்ஸ்டென்ஷன் அதாவது கால நீட்டிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா அது கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி இன்னும் கொஞ்சம் நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க அது இல்லாமல் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்றதால் கூட அதை நிறுத்தி வச்சு சரி அப்புறம் அனுப்புகிறோம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாமே நடந்திருக்கு உண்மையில் நடந்த விஷயம்தான் அது அது அப்போ உள்ள காலகட்டத்தில் நேரங்காலம் எப்படி வரும்போது கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி வரும்போது இது மாதிரிலாம் மாற்றங்கள் ஏற்படும் பருவநிலை மாற்றம்னு சொல்கிறோம் இல்லையா காலத்தில் மழை வரும் வெயில் காலத்தில் வெயில் அதிகமாக காணப்படும் மழை மழைக்காலத்திலேயே புயல் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும் இதெல்லாமே வானிலை ஆராய்ச்சி பண்ணி தானே சொல்கிறாங்க அதே மாதிரி தானே ஜோதிடத்தும் ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் சொல்லிவிட்டு வரோம் அதனால் வானசாஸ்திரமோ ஜோதிட சாஸ்திரமோ வெவ்வேறு அல்ல ஒன்று தான் அதனால் அடியன் வானசாஸ்திரமும் தெரிஞ்சிருக்கேன் அது தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும் அதனால் வானசாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் பல்வேறு சாஸ்திரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி பயின்று பரம்பரையாக பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்கனால தான் அடியானால் சொல்ல முடியலன்னா முடியாது அதனால் அஸ்ட்ரானமி அப்படின்னு சொல்லுவாங்க வானசாஸ்திரம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் கிரகங்கள் எப்படி இருக்குது எப்போ மாறுது எத்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் எந்த நேரத்தில் எது நடக்கும் இது மாதிரிலாம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் கண்டிப்பாக இந்த விசிராசிக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அது உண்டு அது நல்ல மாற்றங்களாக இருக்கும் அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைலாம் ஒருவர்களுக்கு தீர்ந்துடும் வழியை வந்து கொடுப்பாங்க அதுதான் இப்போ நடக்கப்போகுது லோன் வந்து கேட்டிருப்பீங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிருக்கோம் நாங்கள் உங்களுக்கு சிபில் பார்த்து பண்ணித்தரோம் இல்லைனா உங்களுக்கு இன்னும் முடியலை உங்களுக்கு இன்னும் எலிஜிபிள் வரல அப்படி தான் சொல்லிகிட்ருப்பாங்க அதெல்லாமே இப்போ நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக லோன் ஒன்றே சாங்க்ஷன் ஆகும் கிடைக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க அப்போ உடனே கிடச்சிரும் வழக்கு பிரச்சனை எதாக இருந்தாலும் தீந்துரும் நோய் நொடினா கூட உங்கள் ட்ரிப் போயிடும் இப்போது அது மாதிரி உள்ள நேரம் இப்போ அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க சிறப்பான ட்ரீட்மெண்ட்டு மாற்று மருத்துவம் அப்படிலாம் இருக்குது அது மூலிமா கூட ஒவ்வொரு உடம்புக்கு ஒன்று ஒவ்வொரு மருத்துவம் ஒத்துக்கும் அந்த வகையில் அரேஞ்ச் பண்ணி பார்த்து நீங்கள் அதன்படி கடைபிடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்று பருவத்தால் நல்ல பலன் கிடைக்க போகுது இதெல்லாமே நடக்கும் சுக்கர பயிற்சியில் அது இல்லாமல் சுக்கரன் வந்து உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் செய்ய மாட்டார் அவர் நன்மை தான் செய்வார் உங்கள் ராசி அதிக செவ்வாய்க்கு சுக்கரன் வந்து பெரிய பகை கிரகம்னு சொல்ல முடியாது ஓரளவுக்கு பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் போது நீங்கள் எல்லாமே முருகர் வழிபாடு வள்ளி தெய்வான்னு விடக்கூடிய முருகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் வள்ளி வள்ளியுடைய அம்சமாக இருக்கக்கூடியதான் சுக்கரன் சொல்லப்பட்டிருக்கு லக்ஷ்மி அம்சம் மட்டும் இல்லை வள்ளியுடைய அம்சமாகவும் தான் சுக்கரன் விளங்கப்படுகிறார் அப்போ முரு வள்ளியார் முருகனுடைய அந்த மனைவியாக சொல்லக்கூடியவர் காதலித்து மனம் புரிந்தவர் தான் சு வள்ளி அப்போது அதனால்தான் அந்த சுக்கரனுடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு பெரும்பாலும் காதலுக்கு தான் சுக்கரன் தான் சொல்லப்படுகிறார் ஆசைகள் அபிலாஷைகள் பெருசாக பார்க்குறது எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது எல்லாமே சுக்கரன் தான் அப்போது அந்த வள்ளி வழிபாடு நீங்கள் உகந்தது சொல்லப்படுறது அப்போது வள்ளி தெய்வனுக்குரிய முருகர் வழிபட்டு வரலாம் தெய்வ பெண் தெய்வ ஸ்தலத்துக்கு போய் வழிபட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் பண்ணிட்டு வரது நல்லது அது இல்லாமல் ராசிக்காரங்களுக்கு நீர்நிலை அருகில் உள்ள பெண் தெய்வம் முருகர் வழிபாடு தாயார் பெருமாள் வழிபாடு இப்படிலாம் நீர்நிலை பகுதியில் இருக்கிற கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம் தான தருமன் பண்ணு பார்க்கும்போது நோய்வாய்ப்பெற்றிருப்பவங்களுக்கு நீண்ட நாள் படுத்தபடியாக இருக்கவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள் விசயராசிக்காரங்களை தான தர்மம் பண்ணுறதாக இருந்தால் மருத்துவமனைக்கு சென்று பார்க்கலாம் அங்கே இல்லாதவங்க இல்லாத பட்டவங்களாக இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் இருக்கிறவங்களை உதவி பண்ணுறது இன்னும் தான தர்மங்கள் இல்லை இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்மளுக்கு யாருமே செய்யலே அப்படி எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு போய் செய்கிறதா அது நல்ல ஒரு உதவியாக சொல்லப்படுது அதனால் அதை நீங்கள் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது பெரும்பாலும் விசை ராசிக்காரங்களுக்கு ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் ஒன்று எழுந்தால் கூட கவலைப்பட வேணாம் இன்னொன்று வந்து உங்களுக்கு சேரும் நன்மையான விஷயமாக தான் போகுது அதனால் நீங்கள் ஆற அமர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பொறுமையாக நிதானமாக இருந்து செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆத்திரம் அவசரப்படாமல் இருக்கணும் பெரும்பாலும் உங்களுடைய குணாதிசயங்களில் சொல்லப்பட்டிருக்கு அதை நீங்கள் தவிர்த்து நல்ல குணங்களை கொண்டு நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் வந்துச்சு பொறுமையாக இருப்போம் இறை வழிபாடு பண்ணிட்டு வருவோம் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வருவோம் இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்களா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வகையில் உள்ள விஷயங்களை நீங்கள் ஈடுபடலாம் அதில் வெற்றி பெறலாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி வெற்றி பெறலாம் ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அதில் வெற்றி பெறலாம் அது இல்லாமல் ஒரு உடல் உழைப்பில் இருக்கு போட்டிக்குள்ளே அதில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் கண்டிப்பாக உங்களுக்கு நிலமை நடக்கும் சொல்லிட்டு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெற்றி பெறலாம் ஒரு நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க இல்லைன்னா ஒரு நில உரிமையாளாக இருக்கீங்க அதில் ஏதாவது வாழ்க்கைகளை போட்டிருப்பாங்க அதில் நீங்கள் வெற்றி பெற்று வரலாம் அந்த உங்கள் வழக்கார வழக்கறிஞர் ஜெயிச்சு கொடுத்துருவார் உங்களுக்கு நீங்கள் உரிமையாக இருக்கும்போது உங்களுக்கு கைக்கு அது வந்து சேர்ந்துடும் பூமியாக லாபம் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இதெல்லாம் நடந்து உங்களுக்கு கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க வருமானங்கள் பல வழியில் வந்து சேரப்போகுது விஷயராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே குரு பயிற்சி நல்லா தான் இருக்குது இப்போ சுக்கர பயிற்சியும் கண்டிப்பாக நன்மை தான் செய்யணும்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் தான தர்மங்கள் இதுமெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி கொடுக்கும் உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போகுது நீங்கள் நின்று நிதானித்து எது செய்தாலுமே நன்மை தான் நடக்கும்